மூடப்பட்டிருக்கும் மயானத்திற்குள் உலாவும் சமூக விரோத கும்பல். குடியிருப்பு பகுதிகளில் அசம்பாவிதம் நடைபெறாதவாறு உரிய நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் வலியுறுத்தல். கோவை கவுண்டம்பாளையம் ஜீவா நகர் பகுதியில் கோவை மாநகராட்சி நிர்வாகத்தின் நேரடி பார்வையின் கீழ் muslims களுக்கான மயானம் கட்டப்பட்டு பயன்படுத்தி வந்தார்கள். இந்த நிலையில் இரு தரப்புகளுக்கு இடையிலான உரிமை கோரல் பிரச்சனையால் மயானம் மூடப்பட்டு கிடக்கிறது. இதனைச் சுற்றி கவுண்டம்பாளையம் ஹவுசிங் யூனிட் மற்றும் பொதுமக்களின் குடியிருப்புகள் என ஏராளமான வசிப்பிடங்கள் இருக்கின்றன. இந்த நிலையில் மூடப்பட்டிருக்கும் மயானத்தில் இரவு நேரத்தில் அப்பகுதிக்குள் உலா வரும் சிலர் மதில் சுவரில் ஏறி குதித்து உட்புற வளாகத்தில் சமூக சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாக புகார்கள் வந்துள்ளன. மயானத்தின் கேட் பூட்டப்பட்டிருக்கும் நிலையில் இந்த சமூக விரோதிகளின் அத்துமீறல்கள் அரங்கேறுவதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். போதை பொருள் உபயோகிப்பது, புகைப்பது போன்ற குற்றச் செயல்களில் அன்றாடம் நடப்பதாக கூறப்படுகிறது. சமூக விரோத குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் அருகாமையில் உள்ள பொதுமக்கள் வசிப்பிடங்களுக்குள் புகுந்து கொள்ளை போன்ற அசம்பாவிதங்களிலும் ஈடுபடுவார்கள் என அப்பகுதி மக்கள் சமூக விரோதிகளை கண்டு அச்சமடைந்திருக்கின்றனர். மெயின் ரோட்டில் இருந்து உட்புறமாக அமைந்திருக்கும் இந்த மயானத்தை சுற்றி அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் பொதுமக்கள் வசிக்கும் தனி வீடுகள் உள்ளிட்டவை இருப்பதால் ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடந்தாலும் போலீசார் வரும் முன் குற்றவாளிகள் தப்பிக்கும் நிலை உள்ளது. எனவே இப்பகுதிகள் மயானம் மட்டுமின்றி சமூக விரோத கும்பல் நடமாடும் அனைத்து பகுதிகளிலும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும் என வலியுறுத்தினர். தாமதமின்றி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க சமூக குற்றங்களை தடுக்க அப்பகுதிவாசிகள் வலியுறுத்தினர்.